பொதிகை மலை காட்டுக்குள், பொருணை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமைதிறந்து பிறந்தவளே, அரும்புக்குள் மணமாகி கரும்புக்குள் சுவையாகி என் நரம்புக்குள் உணர்வான என் தமிழே, தாயே உன்னை வணங்குகிறேன். என்னை ஈன்றோருக்கும் அறிவூட்டிய சான்றோருக்கும் பேராண்மை இளையோருக்கும் பெண்ணியமாய் வந்தோருக்கும் காரைக்குடி மீனாவின் கனிவான வணக்கங்கள். கன்னியின் பேச்சு என்பதால் கலக்கம் வேண்டாம். கண்ணதாசன் ஊர் பிறந்தவள் நான். கண்ணதாசன் ஊர்னு சொன்ன உடனே நமக்கெல்லாம் நினைவுக்கு வரக்கூடிய திரைப்பட பாடல் என்னன்னா, எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா என்பதுதான். இந்த பாடல் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டா, இயக்குனராக இருந்த சுபாராவோ ஒரு பாடலை இன்னைக்குள்ள முடிச்சாகணும்னு சொல்லி கண்ணதாசன் அவர்களை வர சொல்றாரு. அப்போல்லாம் முன்னாடிலாம் நம்மளுக்கு டியூன் கொடுத்து இசை பாட சொல்லுவாங்க. அப்ப அந்த பாடல் குழுவினர்களுக்கெல்லாம் ஒரு ஆர்வம். அவங்கெல்லாம் பாட்டு எப்படி எழுதுவாங்கன்னு பார்த்ததே கிடையாது. கண்ணதாசன் வராருன்னு சொன்னோன்னே எல்லாரும் ஆர்வமா இருந்தாங்க. அப்ப கண்ணதாசன் உள்ள வராரு. அப்ப சுபாராவ் அவர்கள் அவருக்கு என்ன கதை என்ன சுச்சுவேஷன் சொல்றாங்க. அந்த சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, மது போதையில இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் காதல் தோல்வியுற்றிருக்காரு. அந்த காதல் தோல்வியில ஒரு ரோட்ல வந்து விழுந்துடுறாரு. அவர் விழுந்து இருக்கும்போது அங்க இருக்க ஒரு நபர் வந்து அவரை எழுப்பி, நீங்க எந்த ஊரு, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் அதனுடைய சுச்சுவேஷன். இதற்கு கண்ணதாசன் அவர்கள் ஏற்கனவே சந்தித்த ஒரு நிகழ்வு உடனே கண்ணதாசனுக்கு ஞாபகம் வருகிறது. அந்த நிகழ்வு என்னன்னா, தன்னுடைய நண்பர்களோட கண்ணதாசன் ஒரு நாள் பாண்டிச்சேரிக்கு சென்று கொண்டிருக்கையில் ஒரு டிராபிக் ஜாம் ஆயிருது. அந்த டிராபிக் ஜாம் ஆன இடத்துல ஒரு நபர் விழுந்து கிடக்கிறாரு. ஆல்ரெடி போக வேண்டிய நேரத்துக்கு தவறிடுச்சு, நம்ம ஆல்ரெடி தாமதமா தான் போய்கிட்டு இருக்கோம், இவன் வேற இப்படி விழுந்து கொடுக்குறானே, அவனை போய் எழுப்பி கேளியா, அவன் என்ன ஆளு, எந்த ஊருன்னு கேளியா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவன் பொதுவாவே மது அருந்தியவர்களுக்கு 2-3 பதில்கள் சொல்ல தோன்றும். அந்த 2-3 பதில்ல அவன் கேட்கிறான், நான் எந்த ஊருன்னு கேட்கிறியா, நான் பிறந்த ஊரை சொல்லவா, இல்ல இருக்கிற ஊரை சொல்லவா, இல்ல நான் முன்னாடி இருந்த ஊரை சொல்லவா அப்படின்னு கேட்கிறான். அவன் என்னதான் குடிகாரனாக இருந்தாலும் கண்ணதாசனுக்கு அவன் சொன்ன அந்த நயம் பிடித்திருந்தது. அதனால அதை மனசுக்குள்ள போட்டு சிந்திச்சுக்கிட்டே இருந்தார். அதே மாதிரி அவர் திமுகவுல ஆர்வம் கொண்டு ஒரு முறை அறிஞர் அண்ணாவை சந்திக்க சென்றிருந்தார். அப்போ அறிஞர் அண்ணா கூட பேசிக்கிட்டு இருக்கும் போது இன்னொரு நபர் உள்ள வராரு. அவரை பார்த்து அறிஞர் அண்ணா கேட்கிறாரு, நீங்க எந்த ஊரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, நான் கரூர்ல வரேன். எல்லாரும் கரூர்ல இருந்தா வருவோம், நீங்க எந்த ஊரு அப்படின்னு சொல்லி அறிஞர் அண்ணா கேட்டாராம். அதாவது கரு ஊர்னா எல்லாருமே தாயினுடைய கருவறையிலிருந்து தான் வரோம், நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்கன்னு சொல்லி கேட்டாராம்.
இதனையும் சிந்தித்து வைத்து அவர் ஒரு பாட்டு எழுதி வைத்திருந்தார் ஏற்கனவே ஒரு 4 வரிகளில். அந்த பாட்டை கண்ணதாசனுடைய உதவியாளர் எடுத்துக்கொண்டு வந்து இந்த சுச்சுவேஷனுக்கு அது சூட் ஆகுமே, நீங்க இதை முயற்சி பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லவும் கண்ணதாசன் சொல்றாரு, எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. காதல் தோல்வியை சந்திச்சவங்க சந்திக்காதவங்க இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட கருத்தை தான் கண்ணதாசன் அங்க சொல்லியிருக்காரு. உடனே அங்க இசையமைப்பாளர்கள் அந்த பாட்டு முழுக்க நீங்க ஊரை வச்சே எழுதுங்க அப்படின்னு சொல்லும் போது கண்ணதாசன் அடுத்ததாக சொல்றாரு, உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் மிதந்திருந்தேன், கருவூரில் குடி புகுந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன். உடலூரில் வாழ்ந்திருந்தேன் என்றால் தந்தையினுடைய உடம்பில் ஒரு அணுவாக வாழ்ந்திருந்தேன். அம்மா அப்பாவினுடைய உறவின் காரணமாக கருவூரில் புகுந்து விட்டேன், அதாவது தாயின் கருவறையில் புகுந்து விட்டேன். அதற்கு பின்னாடி மண்ணூரில் விழுந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அடுத்ததா பாடுறாரு, சரி பிறந்துட்டீங்க, அடுத்து என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, கண்ணூரில் தவழ்ந்து விட்டேன், கையூரில் வளர்ந்திருந்தேன், காலூரில் நடந்து வந்தேன், காலையூர் வந்து விட்டேன் அப்படின்னாரு. அதாவது தவழ்ந்து வருவோம் கையால, அதுக்கப்புறம் எந்திரிச்சு நடந்து வருவோம் காலால. அது என்ன காலையூர் வந்து விட்டேன் அப்படின்னா, காலை அப்படிங்கும்போது வயது பருவத்திற்கு வந்து விட்டார். சரி வந்துட்டாரு அப்படின்னா அடுத்ததாக பாடுங்க அப்படின்னு சொல்லி இயக்குனர் கேட்கிறாரு. சரி அவர் வந்துட்டாரு, பிறந்துட்டாரு, ஆனா அவருக்கு காதல் ஊற்றதை நீங்க எப்படி சொல்லுவீங்க ஊருன்றதுல அப்படின்னு சொல்லும் போது கண்ணதாசன் சொல்றாரு, வேலூரை பார்த்து விட்டேன், விளியூரில் கலந்து விட்டேன், பாலூரும் பருவம் என்னும் பட்டினத்தில் குடி புகுந்தேன் அப்படின்னு சொல்றாரு. வேலூரை பார்த்து விட்டேன், வேல் என்றால் கண்ணினுடைய வடிவத்தை வேல் என்று சொல்வார்கள். விளியூரில் கலந்து விட்டேன், அவளோட விழி பார்த்ததுனால நான் காதல்ல விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பாலூரும் பருவம் என்னும் பட்டினத்தில் குடி புகுந்தேன், காதலிக்கும் வயதுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு முன்னாடி அடுத்ததாக பாடுறாரு, காதலூர் காட்டியவள் காட்டூரில் விட்டு விட்டாள், கன்னியூர் மறைந்தவுடன் கடலூரில் விழுந்து விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவ விட்டுட்டு போயிட்டா, அதனால நான் கடலூர்ல விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பின்னாடி அந்த காதலனுடைய வலி எப்படி இருக்கும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது, பொதுவாகவே காதல் தோல்வியுற்றவர்களுக்கு அதிகபட்சமான உணர்ச்சி என்னவாக இருக்க வேண்டும் என்றால் தான் இறந்து போக வேண்டும் என்ற நிலைதான் இருக்கும். ஆனால் இறக்கவும் முடியாது, நான் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட விஷயத்த அழகா நம்ம கண்ணதாசன் சொல்றாரு, பள்ளத்தூர் தன்னில் என்னை பரிதவிக்க விட்டுவிட்டு மேட்டூரில் அந்த மங்கை மேலேறி நின்று கொண்டாள். கீழூரில் வாழ்வதற்கும் கிளிமொழியால் இல்லையடா, மேலூர் போவதற்கும் வேலை வரவில்லையடா. அதாவது கீழூர்னா மண்ணுலகம், மண்ணுலகத்துல வாழ்றதுக்கும் எனக்கு கிளிமொழியால் இல்லையடா, இனிமையான குரலுடைய துணைவி இல்லையடா, மேலூர் போறதுக்கும் வேலை வரவில்லையடா அப்படின்னு பாடுறாரு. சரி, இப்படி காதல் தோல்விக்குத்தான் அழகா பாடினாரு நம்ம கண்ணதாசன்.
பொருந்தா காதல்களை எப்படி அழகா சொல்றது அப்படின்றதுக்கும் நம்ம கண்ணதாசன் அழகா ஒரு பாடல் பாடியிருக்காரு. அந்த பாடல் எந்த திரைப்படத்துல வருது அப்படின்னா அபூர்வ ராகங்கள்ன்ற திரைப்படத்துல வருது. அந்த அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தினுடைய கதை என்னவாக இருக்கும்னா, மேஜர் சுந்தர்ராஜன் ஒருத்தர் இருப்பாரு. அவருக்கு 50ல இருந்து 55 வருடங்கள் வயது இருக்கும். அதே மாதிரி அவருடைய மகனாக நம்மளுடைய கமலஹாசன் இருப்பாரு. கமலஹாசன் வந்து சிறு வயதுல இருந்தே புரட்சிகள்லாம் செஞ்சதுனால கொஞ்சம் வன்முறைக்கு போயிட்டாரு. தன் மகன் வன்முறைக்கு போயிட்டான்னு சொல்லி அவரே காவலர்கள்ட்ட புடிச்சு கொடுத்துருவாரு. அதனால கமலஹாசனை சிறைக்கு அனுப்பிடுவாங்க. அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு நாடகத்துக்கு சென்று இருப்பாரு மேஜர் சுந்தர்ராஜன். அப்போ அந்த நாடகத்துல ஒரு காட்சியை பார்த்து எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கும் போது சுந்தர்ராஜன் மட்டும் அழுதுட்டு இருப்பாரு. அதான் அங்க வந்த ஒரு இளம்பெண் பார்த்துட்டு அவருக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு, எல்லாரும் பார்க்கக்கூடிய நாடகத்தை பார்த்துட்டு நீங்க மட்டும் அழுதுட்டு இருக்கீங்களே, அது எவ்வளவு நகைச்சுவையா இருக்குன்னு. ஆறுதல் சொல்ல சொல்ல அவர்கள் இருவரும் நண்பராகிறார்கள். அப்போ அந்த நண்பின் காரணமாக அந்த பெண் அவர் வீட்டுக்கு வந்து போய்கொண்டே இருக்கிறாள். சமூகம் எல்லாம் தவறாக தானே பேசும், ஒரு பெண் வந்து போய்கொண்டே இருந்தால். அப்பொழுது அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக, நான் உன்னை மகளாத்தான் பார்த்தேன், நான் வந்து உன்னை வந்து மகளா ஊரறிய தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த பெண் என்ன சொல்லுவாங்க, அவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டு அவர் மேல காதலுற்று நாங்க உங்களை திருமணம் செஞ்சுக்கணும்னு தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் என்ன ஆகும் அப்படின்னா, கமலஹாசன் அவர்கள் சண்டையிட்டு ஒரு இடத்துல விழுந்து கிடப்பாரு. அது விழுதும் போது அங்க ஒரு கார் வந்து நிக்குது. அந்த கார்ல யாரு இருப்பா அப்படின்னா ஸ்ரீவித்யா அவர்கள் பைரவிங்கிற கேரக்டரா நடிச்சிருப்பாங்க. பைரவி உடனே என்ன பண்ணுவாங்க, அவரை தூக்கிட்டு வந்து அவருக்கு மருந்துகள்லாம் தடவி அவரை குணப்படுத்தி கொண்டு இருக்கும் போது அவரை பார்த்து அவர்கள் காதல் விட்டுறாங்க. அந்த பைரவிக்கு எத்தனை வயசு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 45 வயசு இருக்கும். அப்போ அவங்க காதல் விடும்போது கமலஹாசன் வந்து அவங்கள திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அவங்க கேட்பாங்க, எனக்கு வயது மட்டும் ஒரு பிரச்சனை கிடையாது, எனக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. என்னோட 17வது வயதுல நான் காதலுற்றேன், அவங்க என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அந்த காதலுற்றனால நான் சங்கீதத்துறையில சாதிச்சுட்டு இருக்கனால என்னால அந்த குழந்தையை வெளி உலகத்துக்கு காட்ட முடியல, அதனால நான் தத்தெடுத்து வளர்த்த குழந்தை என்று சொல்லி அந்த குழந்தையை வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தை ஒரு நாள் உண்மையெல்லாம் தெரிஞ்சு வீட்டை விட்டு போயிடுறாங்க. அந்த குழந்தை யாருன்னா சவுந்தரராஜன் அவர்கள் திருமணம் செஞ்சு கொள்ளணும்னு நினைச்ச சுதா அவர்கள் தான். இப்படி இருக்க சூழ்நிலையில சுந்தரராஜன் அவர்கள் அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அவர்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சங்கீத கச்சேரி வைக்கிறாங்க. அந்த சங்கீத கச்சேரிக்கு ஸ்ரீவித்யாவே பாட கூப்பிடுறாங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கொடுத்துட்டு இது தமிழர் பண்பாட்டுல ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையா இருந்த போதிலும் கண்ணதாசனை பாட்டு எழுத சொல்லி கொடுத்தாராம். கண்ணதாசன் எப்போதுமே என்ன பண்ணுவாராம், போற வழியில பாட்டை சொல்லிட்டு போயிடுவாராம். ஆனா இந்த திரைப்படல் சூழ்நிலைக்கு மட்டும் அவர் பாட்டையே கொடுக்க தாமதமாக்கிக்கிட்டே இருந்தாராம். உடனே இயக்குனர் கூப்பிட்டு அவரை நாளைக்கு வர சொல்லுங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நாளைக்கே உட்கார்ந்து அந்த பாட்டை எழுதி முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த பாட்டை எழுதுறதுக்காக கண்ணதாசன் வந்து உட்கார்ந்துருப்பாரு. மதியம் நேரம் ஆகிவிட்டது, இன்னும் பாட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்க கண்ணதாசன்னு சொல்லி இயக்குனர் வேகமா கேட்டுட்டே வந்துட்டு இருக்காரு. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது அங்க இருக்கவங்க சொல்லுவாங்க, கண்ணதாசன் சற்று ஓய்வு எடுத்து உறங்கிட்டு இருக்காருன்னு. இவருக்கு ரொம்ப கோவம் வந்துருது. இயக்குனர் பண்பாட்டுக்கு எதிரான பாடல்ங்கிறதுனால அவர் பாட்டு எழுத மாட்டேங்கிறாரா, எதனால இவ்வளவு தாமதம், அதையாவது சொல்லலாமேன்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு கத்திடுறாராம். அரை தூக்கத்துல இருந்த கண்ணதாசனுக்கு அவர் திட்டிய வார்த்தைகள்லாம் காதுல விழுந்துச்சாம். உடனே கண்ணதாசன் என்ன பண்ணாரு, வேக வேகமா பாட்டு நிறைய எழுதி வச்சுட்டு கோச்சுக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு. உடனே கண்ணதாசன் எங்கன்னு கேட்கும் போது அவர் கோவமா போயிட்டாருன்னு சொல்லும் போது பாடலாசிரியர் சொல்லுவாரு, எப்படி அவர் கோச்சுக்கிட்டு போலாம் எதுவுமே சொல்லாம, பாட்டை எழுதி கொடுத்துட்டு தான் போயிருக்காரு அப்படின்னு உதவியாளர் சொல்றாங்க. அப்போ என்ன பாட்டு அப்படின்னு போய் உள்ள எடுத்துட்டு வர சொல்லி அனுப்புறாரு. அப்ப போனப்போ கமலஹாசனும் பாலச்சந்திரர் போக சொல்லி கமலஹாசன் அவர்கள் உள்ள போய் பார்க்கறாரு. அங்க அவர்கள் நிறைய பாடல்களை அந்த சூழ்நிலைக்கு எழுதியிருக்காரு. அந்த காத்தடிச்சு அந்த எல்லா பாடல்களும் பறந்து கொண்டே இருக்கும்போது அதுல ஒரு பாட்டை எடுத்து கமலஹாசன் அவர்கள் பார்க்கிறார். அந்த பாட்டை பார்த்த உடனே கமலஹாசனோட கண்ணெல்லாம் கலங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது என்ன பாட்டு அப்படின்னா, ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இதய சுரங்கத்துள் எத்தனை கேள்வி. அதாவது சவுந்தரராஜன் அவர்களுடைய மகனை இவங்க கல்யாணம் பண்ணா அவங்க ரெண்டு பேரும் இவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதா, ஒரு மாதிரி புறந்தா காதல். அதையும் நம்ம கண்ணதாசன் உரை தவறிய காதல்னு எங்கேயுமே வந்து சொல்ல மாட்டார். எப்படிப்பட்ட காதலையும் அழகாகத்தான் காட்டுவார் நம்மளுடைய கண்ணதாசன்.
தேசிய விருது பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. வாணி ஜெயராம் அவர்கள் பாடி இந்த பாடல் பல பாடல்கள் ஒன்றாக கமலஹாசன் தேர்ந்தெடுத்து 7 ஸ்வரங்களில் என்று பாடிய பாடல் தேசிய விருது பெற்ற கண்ணதாசனின் பாடல்.
காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம், வெறும் கற்பனை சந்தோஷத்தில் அவனது கவனம். காலை எழுந்தவுடன் நாளைய கேள்வி, கையில் கிடைத்த பின்னும் துடிக்குது ஆவி. எப்படிப்பட்ட அருமையான பாடல் அது. நம்ம நடுவர் அவர்கள் சொன்ன மாதிரி கண்ணதாசன் வந்து இந்த டாடி மம்மி வீட்டில் இல்ல பாட்டை நாகரிகமா எழுதினாருன்னு சொன்னாங்க. அந்த நாகரிகமா எழுதின பாடல் வந்து தனி இலக்கிய பாடல், அது நாங்க கற்றுக்கொள்ள வேண்டிய பாடல். அது இன்னைக்கு ஐயா மூலமா தான் நாங்க முதல்ல கேட்டோம். ஆனா அதே மாதிரி ஒரு காதலையும் இன்னும் ஒரு அழகா சொல்லணும் அப்படின்னா, ரோஜா மலரே ராஜகுமாரி, ஆசை மகளே அழகிய ராணி, அருகே வரலாமா வருவதும் சரிதானா, அந்த உறவும் முறைதானா என்று நாகரிகமான ஒரு காதலை நம்ம சமூகத்துல எடுத்து வச்சிருக்காரு. சரி, காதல் காதல்னு காதலை பத்தியே பேசியாச்சு. அவருடைய முதல் பாடல் எப்படி பிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு பத்திரிகையாளரா இருந்தப்போ அவருக்கு என்ன பண்றதுனே தெரியாது, கையில காசுகள் எதுவுமே கிடையாது. கண்ணதாசனுக்கு திரைப்பட பாடல்கள் எழுத வேண்டிய ஆசை மிகவும் அதிகமாக இருந்தது. தனி இலக்கிய பாடல்கள் எழுதியும் தன்னுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று கருதினாரோ என்னவோ, அவருக்கு திரை இலக்கிய பாடல்களை எழுத வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. அவரோட உடனே ஒரு பாட்டு எழுதலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவர்களுக்கு எங்கேயுமே வாய்ப்பு கிடைக்கல. உடனே சென்னையிலேருந்து சேலமுக்கு சென்று மாடர்ன் தேட்டர்ஸ் அப்படிங்கிற இடத்துல ஒரு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. ஆனா சென்னையிலேருந்து சேலத்துக்கு போகணும், கையில காசு இல்லை, என்ன பண்றது அப்படின்றதுக்காக அவர் நிறைய பாடல்களை எழுதி எழுதி ஒரு புத்தகமா செஞ்சு அதை சாய்பாபா சண்முகம் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் என்ன பண்ணுவாராம், புத்தகத்தை வாங்கி அதுல என்ன இருக்குன்னு கூட பார்க்க மாட்டாராம், அதனுடைய வெயிட்டை வச்சு பார்த்துட்டு எவ்வளவு காசோ அதை கொடுப்பாராம். அப்படி கொடுக்கப்பட்ட கண்ணதாசன் பாடல்களுக்கு 30 ரூபா கொடுத்தாங்களாம். அப்படி கண்ணதாசன் சொல்றாரு, அந்த 30 ரூபா தான் அவர் எத்தனையோ லட்சங்கள் வாங்கினாலும் அந்த 30 ரூபா கிடைச்ச சந்தோஷம் அவருக்கு கிடைக்காதுன்னு சொல்றாரு. அந்த 30 ரூபாயை எடுத்துக்கிட்டு சேலம்ல போயிட்டு சேர்றாரு. அப்போ அங்க பத்திரிகையாளரா சேரும்போது அவர் வந்து திமுகவில் இணைஞ்சதுனால அவருக்கு நாவலர் நெடுஞ்செழியனுடைய நட்பு கிடைக்குது. நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் எழுதிய ஒரு கட்டுரை மிகவும் அழகாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அதை மறுபதிப்பு செய்யணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை எழுதலான்னு எல்லாம் எழுதி ஏற்பாடு பண்ணி கொண்டு போறாரு. ஆல்ரெடி எழுதினதை நம்ம மீண்டும் எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை தடுக்கிறாங்க. உடனே கோவம் அடைஞ்சு ஒரு லெட்டர் எழுதி வைக்கிறாரு, நான் வந்து இந்த வேலையை விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் வைக்கிறாரு. அந்த கடிதத்தை படிச்சு பார்த்துட்டு யாரா இருந்தாலும் அந்த அதிபர் என்ன பண்ணுவாராம், அனுப்பி வச்சிருவாராம். ஆனா கண்ணதாசனுங்கிறனால அவர் மேல கொண்ட அன்புனால அவரை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, சரி உங்களுக்கு வசனம் எழுதுறது தான் பிடிக்கும்னா நீங்க திரைக்கதை சைட்ல வந்து வசனம் கூட எழுதுங்க அப்படின்னு சொன்னாராம். அப்படி திரைக்கதை வசனம் எழுதுறதுக்காக கண்ணதாசன் வந்து திரை வசனங்கள்லாம் எழுதி கொடுக்குறாரு. ஆனா அவர் எழுதி கொடுத்த எதுவுமே திரைப்படங்கள்ல வரவில்லை, எல்லாம் குப்பைக்கு சென்றடைந்தது. உடனே மீண்டும் கோபமுற்று திரும்ப ஒரு கடிதம் எழுதி நான் இனிமே இங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வைக்கிறாரு. இவன் என்ன எதுக்கெடுத்தாலும் கடிதத்தை எழுதி எழுதி வைக்கிறான் அப்படின்னு சொல்லி கோபம் அடைஞ்சு நீ போறதுன்னா போய்க்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, ஒரு ரயில்ல ஏறி உட்கார்றாரு கோயம்புத்தூர் போறதுக்காக. கோயம்புத்தூருக்கு போய் உட்கார்ந்துருக்கும் போது அந்த ரயில்ல ஒரு கண்ணு தெரியாத ஒரு அம்மாவும் அப்பாவும் வருகிறார்கள். அவர்களுடைய குழந்தைகள் மூவருக்கும் கண்ணு தெரியல. ஆனா கண்ணே தெரியலன்னா என்னடா வாழ்க்கை, நம்மளை விட கொடுமையான வாழ்க்கையா இருக்கே அப்படின்னு சொன்னாராம். அப்ப கண்ணதாசனுக்கு நினைவு வந்தது குமரகுரு அவர்கள் எழுதிய பாடல்தான். தம்மின் மெலியோரை நோக்கி தமதுடைமை அம்மா பெரிதென்று அகமகிழ்க. நம்மளை விட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அதை நினைச்சினாவே உனக்கு ஒரு நிம்மதி வரும், போராடணுங்கிற ஒரு எண்ணம் வரும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய அர்த்தம். இதை நினைச்சிட்டு கண்ணதாசன் ரயில்ல பயணிச்சிட்டு இருக்காரு. அப்போ அதே மாதிரி ஒரு கண்ணு தெரியாத குழந்தை ஒண்ணு வருது. அந்த குழந்தை என்ன பாட்டு பாட போறது அப்படின்னு சொல்லி மிகவும் ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாரு கண்ணதாசன். அப்போ அந்த குழந்தை ஒரு பாட்டு பாடிச்சான். மங்கம்மா சபதம்ன்ற படத்துல இருந்து சிறிதும் கவலைப்படாதே சிறிதும் கவலைப்படாதே மன உறுதியை விட்டு விடாதே அப்படின்னு அந்த குழந்தை பாட்டு பாடிச்சான். உடனே இந்த சூழ்நிலையிலையும் அந்த பொண்ணு கலங்காம இவ்வளவு தூரம் பாடுதேன்னு சொல்லி கண்ணதாசனுக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது. உடனே கண்ணதாசன் போய் இறங்குறாரு கோயம்புத்தூர்ல. அப்ப கண்ணதாசன் போய் சந்திக்கிறாரு ஒருத்தர். அவர் உடனே கேட்கிறாரா, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் மேல நம்பிக்கை இல்லாத மாதிரி கேட்டபோது அவர் சொன்னாரா, நான் திரைப்படத்துக்கு பாடல் எழுதுவேன், வசனமும் எழுதுவேன், இது வரைக்கும் எழுதியிருக்கேன் அப்படிங்கும் போது அவர் உடனே கேட்கிறாரா, திரைப்படத்துக்கு பாடல் எழுதுவீங்களா அப்படின்னு கேட்டாராம். உடனே கண்ணதாசன், நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்ததே பாடல் தான், நம்ம இங்க பத்திரிகையாளரோ திரைக்கதைக்காவோ வசனமா எழுதலான்னு வந்தோம், நம்ம நினைச்சது கிடைச்சிருச்சுன்ற ஒரு நம்பிக்கையில நல்லா எழுதுவேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த அலுவலர் வந்து அவரை வந்து ராம்நாத் அவர்களிடம் கூட்டு கொண்டு சென்றாராம். அதே இடத்துல ராம்நாத் அவர்கள் இல்லாம வேற யாராவது உட்கார்ந்திருந்தாரோ இன்னைக்கு நம்ம கண்ணதாசன் அவர்களை திரைப்பட பாடல் பார்த்திருக்க முடியாது, பாடல் எழுத்தாளரா பார்த்திருக்க முடியாது. அப்படி பாடும்போது கண்ணதாசன் அவரை பார்த்த உடனே அவர்கிட்ட நாளைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலையை சொல்றாங்க. அந்த சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோழி அவங்களுடைய கஷ்டப்பட்டுட்டு இருக்க தோழிக்கு ஆண் வேடம் விட்டு வந்து ஆறுதல் சொல்றாங்க. உடனே இவர் சரின்னு கேட்டுட்டு அடுத்த நாள் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து யோசிக்கிறாரு. வீட்டுக்குன்னா அவருடைய சொந்தக்காரர் வீடு அங்க இருக்கு. அங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கும் போது அவருக்கு ஒரு பாடல் ஞாபகம் வருகிறது. ரயில்ல நடந்த விஷயங்கள் எல்லாம் போட்டுக்கொண்டே வந்த அவருக்கு ஒரு பாடல் ஞாபகம் வருகிறது. அதுதான், கலங்காதிரு மனமே நீ கலங்காதிரு மனமே, உன் கனவெல்லாம் நினைவாகும் ஒரு தினமே, கடினப்படாமல் ஏதும் கைக்கு வராது, கஷ்டப்படுவோர் தம்மை கை நழுவாது, அடுத்தடுத்து முயன்றால் ஆகாததேது. தனக்கு வேலை போயிருச்சுன்னு நினைச்சு கண்ணதாசன் கவலைப்பட்டு உட்கார்ந்து இருந்தாருன்னா இன்னைக்கு இப்படிப்பட்ட கவிஞர் நமக்கு கிடைச்சிருக்கவே மாட்டாங்க. சரி, மயக்கமா கலக்கமாங்கிற பாட்டல்ல அடுத்ததாக எழுதுகிறார் சுமை தாங்கி எனும் படத்துல. அது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா,
நிறைவாக.
நிறைவாக தான். அதே மாதிரி கவிஞர் வாலிக்கு நிறைவாக இருந்தது இந்த பாடல் தான் சொல்லியிருக்காரு. கவிஞர் வாலி வந்து திரைத்துறையில சாதிக்கவே முடியலையே, நம்ம இந்த திரைத்துறையை விட்டு போயிருவோமா அப்படின்னு யோசிக்கிறாரு. நம்மளுடைய அம்மாவோ படுக்கையில இருக்காங்க, நோய் படுக்கையில, அப்பாவோ மறைந்து விட்டார், நம்ம மதுரைக்கே திரும்பி போயிடுவோம்னு சொல்லி தன்னுடைய பொட்டி படுக்கையெல்லாம் பேக் பண்ணி வைக்கிறாரு. அப்ப PB Srinivas அவர்கள் கதவை தட்டுறாரு. அவருக்கு அவர் கிளம்ப போறாருன்னு தெரியாது. அவர் உள்ள வந்தோடனே, இதுக்கு முன்னாடி நீங்க பாடின ஏதாவது ஒரு நல்ல பாடல்களை எனக்கு பாடி காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் வாலி கேட்டாராம். அதுக்கு அவரு மயக்கமா கலக்கமான்ற பாடலை பாடினாராம்.
மனதிலே குழப்பம்.
மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். அது எப்படி? வந்த துன்பம் எங்க போனாலும் துன்பம் தான் வரும், ஆனா வந்த துன்பத்துக்கும் வாடக்கூடாதுன்னா எப்படி அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, எந்த துன்பம் வந்தாலும் நம்ம வாழக்கூடிய அந்த வீடுதான் மாளிகை, நம்ம தான் ராஜான்னு நினைச்சு வாழ்ந்தா எல்லாரும் நன்றாக வாழலாம், வாழ வேண்டும், சாதிக்க வேண்டும் என்ற நம்பிக்கை அதிகமாக வரும்னு சொல்றாரு. இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும், ஏழை மனதை மாளிகையாக்கு, இரவும் பகலும் காவியம் பாடு, நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. நமக்கு கீழேயும் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கும் போதே கண்ணு தெரியாதவர்களும் நாளைக்கு பொழுதுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோனே தெரியாதவர்களும் இருக்கக்கூடிய இந்த உலகத்துல அவங்கெல்லாம் ஏன் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நாளை பொழுதை இறைவன் பார்த்துக்குவார்னு சொல்லி உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் போது நான் ஏன் பின்வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாலி அவர்கள் மீண்டும் திரைத்துறைக்கே வந்து விட்டாராம். நம்ம சரவணன் அங்கிள் பேசும்போது சொன்னாங்க, லக்ஷ்மணன் அங்கிள், லக்ஷ்மணன் அண்ணே உங்க பொண்ணுக்கு சொல்லி கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாவே தனி இலக்கிய பாடல்களை சொல்லி கொடுத்தா நாங்க மிகவும் அருமையா கத்துக்குவோம். எங்களுக்கு திரைப்பாடல்களை எல்லாம் கத்துக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. யாருக்கு ஃபோன் பண்ணாலும் ரிங்டோன்லயே நாங்க போற வரையில நாங்க கேட்கிற மோட்டிவேஷன் சாங்கே அதுதான்னு சொல்லி இன்றும் திரைப்பட பாடல்கள் தான் கண்ணதாசனின் புகழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.